வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு அரசாங்கம் விசேட வேலைத்திட்டங்களை ஆரம்பித்துள்ளது. அதன் பிரதிபலனாக கடந்த காலங்களில் நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை துரிதமாக அதிகரித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் அதிகளவு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்த மாதமாக பதிவாகியுள்ளது. செப்டம்பர் மாதத்தில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றாகும். இதற்கு முன்னர் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்தது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறுதி கால பகுதியிலாகும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சுற்றுலா பயணிகளின் வருகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் நூற்றுக்கு முப்பது வீத அதிகரிப்பாகும். இதில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்தே வருகை தந்துள்ளனர். நாற்பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஏழு பேர் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். ஐக்கிய ராச்சியத்திலிருந்து பத்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேரும், சீனாவிலிருந்து பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு பேரும், ஜெர்மனியிலிருந்து ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பேரும், ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒன்பதாயிரத்தி நூற்று ஐந்து பேரும் கடந்த மாதம் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இவ்வருடம் ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான ஒன்பது மாதங்களில் இந்தியாவிலிருந்து மாத்திரம் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். ஐக்கிய ராச்சியம், ரஷ்யா, ஜெர்மனி மற்றும் சீனா ஆகிய நாடுகளிலிருந்தும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன.